திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் அப்படின்ற ஊரில் 400 வருடம் பழமையான ஒரு மாரியம்மன் கோவில் இருக்குங்க. அந்த அம்பாள் அந்த ஊருக்கு வந்த சுவாரஸ்யமான கதையை பற்றி பார்க்கலாமா? அந்த ஊரை லிங்கம்மா நாயக்கர் அப்படின்றவர் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாரு. அப்போ அரண்மனையில் பால் பற்றாக்குறை ஏற்பட்டதால் வெளியூர்லேருந்து பால் எடுத்துகிட்டு வர சொல்லி மன்னர் உத்தரவிட்டிருந்தார். அதன்படி வந்து தினமும் காலையில் பால் எடுத்துகிட்டு வருவாங்களாம். அப்போ அந்த பால் எடுத்துகிட்டு வர்றவர் ஒரு மரத்தடியில் களைப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு படுத்திருக்காரு. எழுந்து பார்க்கும்போது அந்த பானையில் இருந்த பால் வந்து காலியாக இருந்திருக்கு. இதே மாதிரி தொடர்ந்து பல நாட்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அந்த பால் வியாபாரி மன்னர்கிட்ட போய் முறையிடுறாரு. மன்னர் வந்து இந்த இடத்த தோண்டி பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவிடும்போது எல்லாரும் சேர்ந்து அந்த நிலத்தை தோண்டுறாங்க. அப்போ தோண்டும் போது உள்ளேருந்து ரத்தமாக வந்திருக்கு. ஆழம் போக போக அந்த குழிக்குள்ள உடுக்கை சூலாயுதத்தோட அம்பாள் அமர்ந்த நிலையில ஒரு சிலை கிடைச்சிருக்கு. அந்த நேரத்தில் கருடன் வட்டமிட்டு இருந்திருக்கு வானத்தில். அப்ப ஆச்சரியப்பட்ட மன்னர் அந்த சிலையை எடுத்து மஞ்சள் நீராட்டி கோவிலா எழுப்புனதை சொல்லப்படுது. அந்த நேரத்தில் மேகங்கள் ஒன்று திரண்டு மாறி பெய்ததால் அந்த கோவிலுக்கு மாரியம்மன் பேர் வச்சது.